உள்ள விட்டு
எப்படி?
தூக்கிட்டு உள்ள.
சூப்பரா. ஏய் மீனை புடி, மீனை புடி, மீனை புடி.
கடி கடி கடி.
மீன் மாட்டிக்கிச்சு.
மீன் மாட்டிக்கிச்சு ஒரு மீன்.
ஒரு மீன் மாட்டிக்கிச்சு.
ஏன் ஏ சஞ்சய், இந்த கப்பீஸ் குட்டி மாதிரி இருந்துச்சுடா மீன்.
இன்னும் எத்தனை மீன் இருக்கோ?
அது வேணாம்.
நிறைய இருந்துச்சு.
கேணியில போட்டுரு, தூக்கி போட்டுரு, உள்ள போட்டுரு.
ஏய், எதுக்கு?
தவச்சிட்டு கொடு, போட்டோம். போயிடுச்சு.
ஏன் போ சாமி.
ஆ
கண்ணு தெரியாது.
செல்ஃப் தெரியுதா?
தெரியுது,
தண்ணிக்குள்ள எப்படி இருக்கு?
வள வளன்னு தெரியுது.
வெள தெரியுதா?
ஏய் வீடியோ.
ஏ விக்கி, கொஞ்ச நேரம் டியூப்டா.
ஏ நொஸ்கே, என்ன பண்ணிருக்க?
அது வந்து அதை எடுத்து ஊத்து, அதை எடுத்து
போடா.
குதி.
ஏய் போடி.
அது பம்ப் அடிக்கணும்.
ஏ மீச்சல் அடிச்சு போங்கடி, குதிங்கடி.
அம்மா.
தவசே இங்கிட்டு வா.
நீங்க அப்படியே உட்காந்தா.
ஏ தவசே இப்படி வாடா. ஏய் உன் தம்பியை புர்ரி, உள்ள போயிட போறான். ஏ மேலே ஏறு மொத. மீச்சல் தெரியுற மாதிரி போயிடுற. மொத மேலே ஏறு.
உள்ள போறியா நீ?
தூக்கி போடு.
சாவடிங்க.
ஒண்ணுமே.